முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுவாமியின் திருவுருவ சிலை முகம் எவ்வாறு அமைக்க வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, எந்த சுவாமியினுடைய திருவுருவ சிலையை அமைப்பதாக இருந்தாலும் முதலில் அந்த சுவாமியினிடம் அதற்குரிய உத்தரவுகளை வாங்க வேண்டும். உத்தரவு கிடைத்த பிறகு அந்த சுவாமியினிடமே திருவுருவ சிலையானது முகமானது எவ்வாறு அமைய வேண்டும் என்ற தகவல்களையும் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆக அந்த சுவாமிக்கு பிடித்த படையல்களை படைத்து மனதார வேண்டிக் கொண்டால் அதற்குரிய தகவல்கள் நம்மை வந்து சேரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுவாமியினுடைய திருவுருவ சிலையானது எவ்வாறு அமைக்க வேண்டும் என்ற தகவல்கள் எவ்வாறு நம்மை வந்து சேரும் என்பதை தெரிந்து கொள்வோம். சுவாமியினுடைய அருள் வாக்கில் தன்னுடைய திருவுருவ சிலையானது எவ்வாறு அமைய வேண்டும், முகம் எவ்வாறு அமைய வேண்டும் என்ற தகவல்கள் நமக்கு கிடைக்க பெறலாம். அல்லது சுவாமியை நினைத்தபடியே படுக்கைக்கு செல்லும் பொழுது கனவில் அது போன்ற காட்சிகள் நமக்கு தென்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அல்லது சுவாமியை நினைத்தபடியே தியானத்தில் அமரும் பொழுது அந்த தியான காட்சிகளிலும் சுவாமியினுடைய திருவுருவ சிலையானது முகமானது எவ்வாறு அமைய வேண்டும் என்ற காட்சிகளும் தென்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா நாங்கள் நினைத்தபடி அந்த திருவுருவ சிலையோ அல்லது முகமோ அமையவில்லை என்றால் என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அடியார்கள் முதலில் அந்த சுவாமியினிடம் பூ போட்டு அல்லது ஒரு சீட்டில் எழுதி கேட்டுக்கொள்ள வேண்டும். அதாவது இது போன்று அமைந்திருக்கின்ற திருவுருவ சிலைதான் அல்லது அந்த திருவுருவ முகம்தான் உங்களது விருப்பமா என்பதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக சுவாமியினுடைய விருப்பம் அதுவாக இருந்தால் அவ்வாறே அதை ஏற்றுக்கொண்டு சுவாமியை மனதார வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இறை அருள் எந்த திருவுருவ வடிவத்தில் அருள்பாலிக்க விரும்புகின்றதோ அதன்படியே அந்த திருவுருவம் அமையும். ஆக அதை அவ்வாறே ஏற்றுக்கொண்டு மனதார வழிபாடு செய்து வரும் பொழுதுதான் முழு பலன் என்பது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, சுவாமியின் திருவுருவ வடிவமானது எந்த வடிவத்தில் அமைந்து இருந்தாலும் அந்த வடிவத்திலே சுவாமி பரிபூரணமாக எழுந்தருளி நமக்கு அருள் புரிகின்றார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நாம் நித்தம் வழிபட்டால்தான் அந்த சுவாமியினுடைய அருள் கடாட்சத்தை நாம் மனதார உணர முடியும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய காணொலி பதிவுகள் பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.